ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஹஸ்பண்ட் லஞ்ச் பாக்ஸுக்கு என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாமா? காலையிலேயே சூடாக இட்லியை வச்சுருக்கேன், மல்லி சட்னி வச்சுருக்கேன். மல்லி சட்னி வந்து நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். நைட்டு வரைக்கும் வச்சு சாப்பிட்டாலும் கெட்டு போகாது. அப்படியே sambar வந்து சேர்த்து தான் வச்சுருக்கேன். காலையிலுக்கும் எடுத்துக்குவாங்க, நைட்டும் எடுத்துக்குவாங்க வேணும்னா. அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா தான் நான் கொடுத்து விட்ருக்கேன். இப்போ ரெண்டு டிஃபன் பாக்ஸில் இட்லி வச்சுருக்கேன். ஒரு பாக்ஸில் வந்து நான் அந்த சட்னி வச்சுருக்கேன். ரெண்டு இட் இட்லி ரெண்டு பாக்ஸில் வச்சுருக்கிறது காலையிலைக்கும் நைட்டுக்கும் சேர்த்தே நான் இட்லி வச்சு விட்ருக்கேன். காலையில் அங்கே போயிட்டு ஆஃபீஸ் போயிட்டு அங்கே சாப்பிட்ருவாங்க. அதே மாதிரி மதியத்துக்கு ஒரு பாக்ஸில் sambar வச்சுருக்கேன், muttonvaruval வச்சுருக்கேன் ஒரு பாக்ஸில், ரெண்டு பாக்ஸில் வந்து சாப்பாடு வச்சுருக்கேன். இந்த sambar வந்து எக்ஸ்ட்ரா இன்னொரு டப்பாவிலையும் நான் கொடுத்து விட்ருக்கேன். வேணும்னா நைட்டு கூட எடுத்துக்குவாங்க இல்லையா, அதுக்காக கொடுத்து விட்ருக்கேன். இன்றைக்கி வந்து மதியம் லஞ்ச் இன்றைக்கி இவ்வளோ தான். இது கூடவே வந்து ரசம் கொடுத்து விட்ருக்கேன். அதுக்கப்புறம் ஈவினிங் ஸ்நாக்கு பார்த்தீங்கன்னாக்கா பச்சை பயிறு ஊற வச்சு நல்லா வத்தல் கடுகெல்லாம் போட்டு கிள்ளி போட்டு நல்லா வந்து தாளித்து கொடுத்துருக்கேன். இந்த லஞ்ச் மெனு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.